திருக்குறள் வள்ளுவனுக்கு நானே வள்ளுவனை கடவுள் நிலைக்கு ஏன் கடவுளை விட உயர்வாக வைத்து போற்றக்கூடியவன் நான். ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு தனி மனிதன் எப்படியெல்லாம் சிந்தித்திருக்கிறான், இப்படியெல்லாம் சிந்திக்க கூடுமா? வியந்து வியந்து பார்க்கிறேன் நான். ஆங்கிலத்தில் ஒரு மொழி உண்டு, A great poet is the creator and also the creation of his age. ஒரு மகாகவி ஒரு புதிய சமூகத்தை படைக்க ஏடெடுத்து எழுதுவான். அவனை அறியாமலேயே அன்றைய சமுதாயத்தின்பால் அவன் சமைக்கப்படுவான். என்னதான் முற்போக்கு கருத்தாக இருந்தாலும் பெண்ணை பொறுத்தவரையில் வள்ளுவன் பிற்போக்குவாதிதானே. தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை. இதை விட கொடுமை உலகத்தில் வேறு ஏதாவது இருக்க முடியுமா? உங்கள் மனைவியை அழைத்து மழையை வர சொல், நீ கற்புள்ளவளா இல்லையா என்பதை நான் புரிந்து கொள்கிறேன் என்று சொல்வது எவ்வளவு பெரிய கொடுமை. தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை. மழை பெய்யுமா? ஆனால் இந்த வள்ளுவனை பாவேந்தர் பாரதிதாசன் தான் காப்பாற்றி கரை சேர்க்கிறார். எத்தனையோ பேர் உரை எழுதியிருக்கிறாங்க. பாவேந்தர் உரையில் இதை அழகாக, உண்மையிலேயே வியப்பாக இருக்கும். அவர் சொல்றார், தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழைன்னு வள்ளுவன் சொல்கிறான். இதை நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்க கூடாது. பெய்ய வேண்டிய நேரத்தில் பெய்தால்தான் அந்த மழை பெருமைக்குரியது. பெய்ய வேண்டிய நேரத்தில் பெய்தால் எப்படி மழை பெருமைக்குரியதோ அந்த மழையை போன்றவள்தான் நம்முடைய பெண்ணும். தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை. பெய்யென்று சொன்னால் மழை பொழிகிறதே, அந்த மழையை போன்றவள் இவள். அவர் புது விளக்கெல்லாம் கொடுத்துட்டாரு. நம்ம நாட்டில் நிறைய விளக்கெல்லாம் கொடுப்பாங்க. நயம் சொல்லியே நைந்து போன இனம் எதிரான தமிழினம் தான். ஔவை ஒரு பெண், ஔவையில் 3 ஔவை 4 ஔவைன்னு சொல்கிறான். சங்க இலக்கியத்தில் உள்ள ஔவை வேற. சங்க இலக்கியத்தில் புறநானூறில் 400 பாடல் இருக்குது. 400 பாடலில் 22 பாடல்கள் எழுதியது ஔவையார் தான். ஆனால் இவன் சொல்கிறான் பெண்ணுக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே இல்லை. பெருமையும் உரனும் ஆடும் என. ஆணுக்குத்தான் அறிவும் வலிமையும், பெண்ணுக்கு அச்சம் மடம் நாணம்தான். ஏன் அன்று தொட்டு இன்று வரை நீங்கள் திரைப்பட பாடலை பாருங்களேன். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு. அப்ப அம்மாவுக்கு அறிவு கிடையாதா?
அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு பாட்டு. அதே பாடலாசிரியர் தான் இன்னொரு பாட்டை எழுதியிருக்காரு. அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். அப்போ ஆணுக்கு அறிவு, பெண்ணுக்கு அன்பு இவன் வகுத்து வச்சிருக்கான். புறநானூரில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் 22 பாடல், 400 பாடல்ல 22 பாடல் இருக்கு ஔவையாருடையது. ஔவையார் பாடியிருக்கிறா, பொன்முடியார் பாடியிருக்கிறா, மாரோக்கத்தின் அப்பசலையார் பாடியிருக்கிறா. வரிசையாக எத்தனை பெண் மக்கள், 20க்கும் மேற்பட்ட பெண் மக்கள் பாடியதெல்லாம் இருக்கு. அப்போ பெண் மக்களுக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே கிடையாதா? இல்லை, வள்ளுவன் எழுதின குறளுக்கு பரிமேலழகர் எழுதுகிற உரை இருக்க நினைச்சே பார்க்க முடியல எனக்கு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், வள்ளுவன் எழுதுறான். பெற்ற காலத்தில் அடைந்த இன்பத்தை விட தன்னுடைய பிள்ளை மிகச்சிறந்த பண்பு நலன் கொண்டவன் என்று பலரால் பாராட்டப்படுவதை கேட்டு இவள் மகிழ்கிறாள். இது வள்ளுவன் எழுதுறான். பரிமேலழகன் எதற்கு உரை எப்படி எழுதுறாரு? இவ கேட்ட தாயின்னு ஏன் வள்ளுவன் சொல்றான் தெரியுமா? தானாக அறியும் அறிவு இவளுக்கு இல்லாமையின் பிறர் சொல்ல கேட்ட தாய். தன் பிள்ளையினுடைய பெருமையை தானே அறியக்கூடிய அறிவு இல்லை, அதனால் பிறர் சொல்ல கேட்ட தாய். ஆக அறிவுக்கும் பெண்ணுக்கும் தொடர்பே கிடையாது. நான் அடைந்ததிலேயே மிக பெரியது என்ன? நான் பிள்ளையை பெற்றதுதான். அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல பிறன் வள்ளுவன் சொல்லுவான். அதுக்கு பரிமேலழகர் எழுதுறார், இங்க அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல பிறன் ஏன் சொல்றார் வள்ளுவர்? அங்க ஆண் பிள்ளையை தான் சொல்றார். ஏன் ஆண் பிள்ளையை சொல்றாருன்னு நான் உங்களுக்கு விளக்கணம் தெரியுமா? அங்கே வள்ளுவன் அறிவறிந்தன்னு ஒரு அப்ஜெக்ட் வச்சுட்டான், அப்ஜெக்டிவ். அறிவறிந்த மக்கள்னு சொல்லும் பொழுது பெண் ஒழித்து நின்றதுன்னு பரிமேலழகர் எழுதுகிறார். இதெல்லாம் நியாயமாயா? நீங்களே சொல்லுங்க. பெண் வழி சேரல் ஒரு அதிகாரமே எழுதி வச்சிருக்கார் வள்ளுவர். 10 குறட்பாக்கள் எழுதி வச்சிருக்காரு. மனை விழைவார் மான் பயன் எய்தார், வினை விழைவார் வேண்டா பொருளும் அது. ஒரு பெண்ணினுடைய சொல்லை கேட்டா எந்த பெரிய பயனையும் நீ அடைய மாட்ட.
பெண்ணேவல் செய்தொழுகும் பெண்மையின் நாணுடை, பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடை பெண்ணே பெருமை உடைத்து. பெண்ணுக்கு அவ சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற ஆணாக இருப்பதை விட நாணம் மிகுந்த பெண்ணாக இருப்பது சிறப்புன்னு வள்ளுவர் பேசுகிற 10 குறள் இருக்கு. அப்போ திருக்குறளுக்குள்ளேயும் சமநீதி இல்லை. வாழ்க்கை துணை நலம்னு சொல்றார் அவர். முக்கியமாக பெண் என்பவளை யார்? கற்பு, கற்பு அதுதான் முக்கியம். வேட்டை சமுதாயமாக இருந்த பொழுது சொத்துடைமை இல்லை. கற்பு எப்பொழுது வந்தது என்பதை நீங்கள் கொஞ்சம் ஆழமாக பாருங்க. வேட்டை சமுதாயமாக இருந்தது அப்பொழுது one for all, all for one. வேட்டை சமுதாயம் வேளாண்மை சமுதாயமாக மாறியது. வேளாண்மை சமுதாயமாக மாறியதும் அவனவனுக்கான சொத்து வந்து சேர்ந்தது. சொத்துடைமைக்கு சூழல் வந்து விட்டது. சொத்துடைமை வந்து பிறகு இவன் சிந்திக்கிறான், என்னுடைய சொத்து என் மனைவி என் மூலமாக பிறந்த குழந்தைகளுக்கு மட்டும்தான் போய் சேர வேண்டும், வேறு யாருக்கும் அந்த சொத்து போகக்கூடாது என்று சிந்தித்ததனாலேதான் என் மூலமாக பெறக்கூடிய பிள்ளைக்குத்தான் சொத்து போக வேண்டும் என்பதற்காகத்தான் பெண்ணுக்கு கற்பு என்று வைத்தான். என்னோடு இருந்தாதான் நீ கற்பு, என்னிடமிருந்து தவறினால் கற்பு கிடையாது. ஒரு பெண் ஒருவனை ஏறெடுத்தும் பார்க்கக்கூடாது, ஆனால் ஒரு ஆண் யாரை வேணா பார்க்கலாம். இது தொடக்கம் தொட்டே இருக்கு, தொல்காப்பியன் காலம் தொட்டே இருக்கு. பலதார மணம் என்பது தொல்காப்பியத்திலேயே பார்க்கிறோம். அப்போ ஒரு ஆண் பல பெண் மக்களை மணந்து கொள்ளலாம், ஒரு பெண் அடுத்தவனை பார்ப்பதே தவறு. அப்படியே வள்ளுவர் அனுப்பணுமா? இரட்டை காப்பியங்கள் இருக்கு. சிலப்பதிகாரம், மணிமேகலை. அது நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் தான். நீங்கள் சிலப்பதிகாரத்தை பற்றி என்னை பேச சொன்னால் நெஞ்சு உருக உருக பேசுவேன். தமிழில் இனிமையும் நீர்மையும் தமிழ் எனலாகும் என்பதை நீங்கள் சிலம்பு படித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு அழகான படைப்பு இளங்கோவடிகள் இந்த தமிழுக்கு தந்தது. ஆனால் அந்த சிலப்பதிகாரத்தை படைத்த இளங்கோவடிகள் தெரிந்தோ தெரியாமலோ கண்ணகியை தெய்வ நிலைக்கு உயர்த்துகிறார் என்பதை மட்டும்தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மிக மோசமான பெண்ணடிமைத்தனத்தை அவர் அதிலே விதைத்து வைத்திருக்கிறார். நீங்கள் காப்பியமே ஒரு பெண்ணுடைய காலில் அணிந்த சிலம்பை வைத்துத்தான் பேசப்படுகிறது. உலகத்தில் எந்த நாட்டிலும் எந்த இலக்கியமும் ஒரு பெண் தலைப்பு வைத்து கிடையாது. மணிமேகலை ஒரு பெண்ணின் தலைப்பை வைத்தே காப்பியம் இருக்கிறது. காலில் அணியக்கூடிய சிலம்பை வைத்து ஒரு காப்பியம் இருக்கிறது. இவையெல்லாம் சரிதான். ஆனால் அந்த சிலப்பதிகாரத்தை நீங்கள் பாருங்கள். முதலிலேயே கண்ணகியைத்தான் அறிமுகப்படுத்துகிறார் இளங்கோவடிகள். போதிலார் திருவினால் புகழுடை வடிவென்றும் தீதிலா வடமீனின் திறம் இவள் திறம் என்றும். அருந்ததியை பார்த்து தான் இவன் திருமணம் செய்தும் போது மேலே காட்டுவான். இளங்கோவடிகள் சொல்கிறான், அந்த அருந்ததியே உன்னை போல கற்புள்ளவளாக இருக்கணும், இலக்குமையே உன்னை போல இருக்கணும். அந்த மாதிரி கண்ணகியை அறிமுகப்படுத்துவார். அதற்கு பிறகு நீங்கள் கோவலனை பற்றி பின்னால சொல்வார். மண் தேய்த்த புகழினார் மதிமுக மடவார்தம் பண் தேய்த்த மொழியினார் ஆயத்து பாராட்டி கொண்டேத்தும் செவ்வேல்னு போகும். ஆனால் அவன் என்ன செஞ்சான்? திருமணமாகும்போது கண்ணகிக்கு வயது 12, இவனுக்கு வயது 16. இவன் மாதவியிடம் மையலுற்றான். உங்களுக்கு சிலப்பதிகாரத்தில் இந்த கதையெல்லாம் தெரியும். நான் சொல்ல வருகிற இடம் என்னன்னா, இவன் மாதவியிடம் போனான். மனைவியை மறந்துவிட்டு இவன் மாதவியின் மீது மையலுற்று ஒரு கணிகையிடம் போய் காலம் கடத்துகிறான். ஒரு நாளா, ஒரு வாரமா, ஒரு மாதமா, ஒரு ஆண்டா? மணிமேகலை பிறந்து மணிமேகலைக்கே 10வது பிறந்த நாள் கொண்டாடுறான். இப்போ எத்தனை ஆண்டு காலம் கண்ணகியை அவன் முற்றாக மறந்துவிட்டு மாதவியின் மையலில் சிக்கி கிடக்கிறான் அவன். இந்த இடத்தில் இளங்கோவடிகள் அந்த கோவலனை ஒரு வார்த்தை ஒரு வரி பழித்து பேசுகிறாரா? பரத்தமை ஒழுக்கத்தில் ஈடுபட்டு நீ என்ன மனிதன் என்று கேட்கிறாரா இளங்கோவடிகள்? இல்லை. வடுநீங்கு சிறப்பின் தன் மனையகம் மறந்தான். வடுநீங்கு சிறப்பின் தன் மனையகம் மறந்தான். சிறந்த மனையறத்தை அவன் மறந்து விட்டான், அவ்வளவுதான். விடுதல் அறியா விருப்பினன் ஆயினான். மாதவியிடமிருந்து விடுபடவே முடியாத அளவுக்கு விருப்பம் கொண்டவனாக இருந்தான். இதுதான் இளங்கோவடிகள் சொல்றது.
மாடலமறையோன்னு அதில் ஒரு முக்கியமான பாத்திரம். அவன் புறஞ்சேரி இருத்த காதைன்னு உண்டு. புறஞ்சேரியில் கோவலன் கண்ணையை அழைத்து கொண்டு போய் இந்த சிலம்பை விற்பதற்காக இடம் விட்டு இடம் பெயர்ந்து போனானே, அந்த இடத்தில் மாடலமறையோன் அவனை சந்திக்கிறான். அந்த இடத்தில் இளங்கோவடிகள் எழுதியது தானே, மாடலமறையோன் கோவலனை பற்றி பேசுகிறான். எப்பேற்பட்டவன் நீ, செம்பொன் மாறி செங்கையின் பொழிந்தவனாயிற்றே, அப்படியே தங்க காசுகளை அள்ளி அள்ளி கொடுத்தவனாயிற்றே நீ, கடக்களிறு அடக்கிய கருணை மறவனாயிற்றே நீ, மதம் பிடித்த ஒரு யானையிடமிருந்து ஒருவனை காப்பாற்றுவதற்கு தன் உயிரை திரணமாக மதித்து நீ அந்த களிரை அடக்கிய ஆற்றல் பெற்றவனாயிற்றே. பொய் பேசினான் ஒரு இளைஞன் என்பதற்காக சதுக்க பூதம் அவனை சாகடிக்க முயன்ற போது அவன் பாவம் சின்னஞ்சிறு பையன் பொய் பேசிவிட்டான், அவனை விட்டுவிடு, என் உயிரை எடுத்துக்கொள் என்று அந்த சதுக்க பூதத்திடம் வேண்டியவனாயிற்றே நீ. ஒரு அந்தணனிடமிருந்து மனம் வேறுபட்டு பிரிந்து போன மனைவியை மீண்டும் அவனிடம் சேர்த்து வைத்தவனாயிற்றே நீ. இப்படியெல்லாம் அவனை புகழ்கிறான். ஆனால் பரத்தமை ஒழுக்கத்தை புரிந்தவனாயிற்றே நீ, மறந்தும் சொல்லல அவன். கொடுமை என்னன்னா, இளங்கோவடிகள் தானே எழுதுறாரு, இம்மை பிறப்பில் யானறி நல்வினை. அழகா ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் மாடல மறையோன். இந்த பிறவியில் நான் பார்த்த வரையில் நீ செய்ததெல்லாம் நல்ல செயல்தான். இம்மை பிறப்பில் யானறி நல்வினை. ஆனால் இவ்வளவு துயரம் உனக்கு வந்தது ஏன்? விதியின் பார்ப்பட்டு வந்த துயரம் இது. அதனால்தான் ஒரு தனி உழந்து திருத்தகு மாமணி கொழுந்தை நீ கொண்டு வந்து இங்கே நின்று கொண்டிருக்கிறாய் அப்படின்னு விதி மேலே பழியை போட்டுட்டு அவன் முடிச்சிடுறான்.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஜூன் 15 வரைக்கும் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். கார் ஆஃபர் போயிட்டுருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
உங்க ஈபி பில்ல பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்கீங்களா? உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்ததான் சூரியன் இருக்குங்க. அட என்ன சொல்றேன்னு புரியலையா? ஆமாங்க, இனி சூரியன் தான் உங்கள் மின்சார கட்டணங்களை கட்டும். நம்ம வேலழகன் சோலார்ஸ்ல உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்த சோலார்ஸ உங்க வீடுகள்ல இன்ஸ்டால் பண்ணி தராங்க. இதனால நீங்க 95% வரை சேவிங்ஸ் பண்ணிக்க முடியுங்க. நம்ம வேலழகன்ல நீங்க சோலார் இன்ஸ்டால் பண்ணா உங்களுக்கு மானியத்தையும் அவங்க வாங்கி தராங்க. அண்ட் இவங்களோட சேர்ந்து நீங்க சோலார் பிரான்சைஸ் ஆகிற வாய்ப்பையும் பெறலாம். உங்க வீட்டு ஈபி கட்டணத்தை உடனே குறைக்க நம்ம வேலழகன் சோலார்ஸ்க்கு கால் பண்ணுங்க. Contact 7824912066 and 8778319139.
Naveen bro, N close ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு 8 கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
6 grams okay bro?
Bro இன்னும் கம்மியாக?
இன்னும் 4 கிராம்ஸ் ஓகே ப்ரோ.
இன்னும் கம்மியாக ப்ரோ?
அதில் 2 gram okay bro.
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே 2 கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி 2, 3, 4, 5, 6, 8 வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சிருக்கோம் மக்களே. 2 கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
வணக்கம், நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.